Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய பேருக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதன் மூலம் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னா திதிகளில் வந்து சஷ்டி திதியும், நட்சத்திரத்தில் வந்து கிருத்திகை நட்சத்திரமும், கிழமைகளில் வந்து செவ்வாய்க்கிழமையும் உகந்த நாட்கள். இந்த நாளில் மட்டும்தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. அனுதினமுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இருந்தாலுமே அவருக்குரிய நாளில், அவருக்குரிய நட்சத்திரத்தில், அவருக்குரிய திதியில வழிபாடு செய்யும் போது பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும் அப்படின்னும், சஷ்டி திதியில வழிபாடு செஞ்சால் குழந்தை பாக்கியம் போன்ற வரங்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து சஷ்டியில விரதம் இருந்தால் அகப்பையில கரு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மாற்றி சட்டியிலிருந்து அகப்பையில் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு உண்மையான அர்த்தம் அது இல்லை. இப்போ நிறைய பேருக்கு தெரியவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே போல கிருத்திகை நட்சத்திரத்துல வழிபாடு செய்கிறவங்களுக்கு வளமான வாழ்க்கை அமை அமையும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை அனுதினமும் நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அப்படியே நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு முருகப்பெருமானை எந்த முறையில வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தாங்க சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை இருக்குது. இந்த நாட்களை மட்டும்தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. தினமுமே முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யலாம். அதாவது அனுதினமுமே நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். எப்படி கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தினமுமே அபிஷேகம், ஆராதனை, நெய்வேத்தியம்லாம் வைக்கிறாங்களோ அதே போல் நாமும் நம்ம வீட்லேயும் நம்ம மனசுலேயும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அனுதினமுமே வழிபாடு செய்யலாங்க. அப்படி நாம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் அளவிற்கு முருகப்பெருமான் நமக்கு வந்து அருள் புரிவாருங்க. நமக்கு எப்படிப்பட்ட மோசமான தலையெழுத்து இருந்தாலும் அந்த தலையெழுத்தை நல்ல விதமாக மாற்றுவதற்கு முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது கண்டிப்பா வேணுங்க. ஏன்னு கேட்டா பிரம்மரிடமே பிரணவத்திற்கு பொருள் கேட்டு சிறையில் அடைத்தவர் முருகப்பெருமான் இல்லையா? அப்படிப்பட்ட பிரம்மர் எழுதிய தலையெழுத்தை மாற்றும் அற்புத ஆற்றலும் முருகப்பெருமானுக்கு இருக்கு. அப்படி நம்மளுடைய தலையெழுத்தை அவர் மாத்தணும் அப்படின்னா அனுதினமும் இந்த ஒரு பாடலை நாம மனமுருகி கண்ணீர் மல்கி முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியங்க. இந்த பாடல் வந்து அருணகிரிநாதர் பாடிய கந்தர் அலங்காரம் அப்படின்ற நூல்ல நூத்தி எட்டு பாடல்களுக்குள் ஒரு பாடலா இருக்குங்க. இந்த பாடலை தினமும் காலையிலேயோ இல்ல மாலையிலேயோ தீபம் ஏத்தி வச்சுட்டு ஆறு முறை மனசார முருகப்பெருமானை நினைச்சு சொல்லணுங்க. ஆறு முறையெல்லாம் சொல்ல முடியாது, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்க ஒரே ஒரு முறை சொன்னா கூட போதுங்க, நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியது நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கர்ம வினைகளை நீக்கி நம்முடைய தலையெழுத்தை நல்ல விதமாக மாத்துறதுக்கு முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது கண்டிப்பான முறையில நமக்கு வேணும். அப்படி முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய பாடலாக தான் இந்த பாடல் இருக்குங்க. இந்த பாடலை நிறைய பேர் பாடி அவங்களுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க. உண்மையிலேயே நல்ல வெற்றி அடைஞ்சவங்கெல்லாம் இந்த பாடலை பாடிதான் என்னுடைய தலையெழுத்தே மாறுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் தலையில இதுதான் எழுதி வச்சிருக்கு, இதெல்லாம் மாற்றவே முடியாது, தலையெழுத்தை மாற்றவே முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கும் இந்த பாடலுக்கும் இருக்குங்க. அந்த பாடல் வந்து சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழின் தேங்கடம்பின், மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன், கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த பாடலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேங்க. விருப்பம் இருக்கிறவங்க தினமுமே ஆறு முறை சொல்லலாம். தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை நம்ம ஆறு தரம் சொல்லலாம். ஆறு தரம் சொல்ல முடியல அப்படின்றவங்க, வேலைக்கு போகணும் டைம் இல்லை அப்படின்றவங்க ஒரே ஒரு தரம் காலை மாலை ரெண்டு வேளையும் சொல்லலாம். அப்படி சொல்ல முடியாதவங்க அப்படின்றவங்க ஒரு வேலையாவது சொல்லுங்க. தினமுமே கூட எங்களால் சொல்ல முடியாதுங்க அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில ஒரு தீபம் ஏற்றி வச்சு, எப்படியும் நிறைய பேர் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, அப்படி இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, செம்பருத்தி இலை மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, இப்படி நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோங்க. அப்படி செய்யும் போது தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ பொதுவாக செவ்வாய்க்கிழமையில உங்களுடைய வழிபாட்டு முறைகள்லாம் முடிச்சுட்டு இந்த பாடலை ஆறு தரம் சொல்லுங்க. நீங்க ஒரே செவ்வாய்க்கிழமையில மட்டும் சொல்றீங்க அப்படின்னா ஆறு தரம் கண்டிப்பா சொல்லுங்க. கண்டிப்பா நம்மளுடைய தலையெழுத்து மாறுங்க. நம்மளுடைய தலையெழுத்தின் காரணமாக தான் பல கஷ்டங்களை நாம அனுபவிக்கிறோம். நாம இந்த ஜென்மத்துல எந்த பாவமும் செய்யல, போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுதான் நமக்கு கர்ம வினை, கர்ம வினையா வந்து ஏழு ஜென்மமும் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ம வினைகள்லாம் போகணும், இந்த ஜென்மத்தோட நாம செய்த பாவங்கள்லாம் போகணும். இந்த ஜென்மத்துல செஞ்சிருந்தாலும் சரி, போன ஜென்மத்துல செஞ்சிருந்தாலும் சரி, நம்மளுடைய கர்ம வினைகள் போகணும் அப்படின்ற பட்சத்துல இந்த பாடலை ஒரு ஆறு தரம் சொன்னா நம்ம என்ன, இது சொல்றதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இது முதல்ல சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. சொல்ல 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 நமக்கு வந்து பழக்கமாயிடும், மனப்பாடமாவே ஆயிடுங்க. எப்படி கந்த சஷ்டி கவசம் நமக்கு மனப்பாடம் ஆயிடுச்சோ அத்தனை வரிகளும் நமக்கு மனப்பாடமா தெரியும் போது இந்த ஒரு எட்டு வரிகள் நமக்கு மனப்பாடம் ஆகாதா? சொல்ல சொல்ல மனப்பாடம் ஆயிடுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இதோட விளக்கம் என்னன்னா, சேல் அப்படின்ற மீன்கள் குதித்து திரிவதனால் திருச்செந்தூரில் உள்ள வயல்கள் எல்லாம் அழிந்து போயின. மலர்கொடி போன்ற பெண்களுடைய மனமானது சோலையில் உள்ள இனிமையான கடம்ப மலர் மாலையை விரும்பியதால் அழிந்து போயிற்று. பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய திருமுருக பெருமானது வேலாயுதம் பட்டதால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்சமலையும் அழிந்து போயின. இந்த உலகில் கந்தவேலின் திருவடிகள் அடியேனின் தலைமீது பட்டதால் பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருந்த விதி எனும் கையெழுத்தும் அழிந்து போயிடுச்சு. இதுதான் இதுக்கான அர்த்தங்க. நமக்கு அர்த்தம் தெரிஞ்சு நம்ம இந்த பாடலை சொல்லும் போது அதுக்கு வந்து பலன் அதிகமா இருக்குங்க. முழு மனசோடு முருகப்பெருமானை அனுதினமும் இந்த முறையில, அதுவும் எளிமையான முறையில வழிபாடு செஞ்சாலே நம்மளுடைய தலையெழுத்து மாறும். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. நீங்க நிறைய வீடியோஸை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாடலை சொல்லிதான் எனக்கு இது நடந்தது அது நடந்தது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த பாடலை அனுதினமும் சொல்லுங்க. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில சொல்லுங்க, ஆஹ் கிருத்திகை நட்சத்திரத்துல சொல்லுங்க, சஷ்டி திதியில இந்த நாட்களை மட்டுமாவது சொல்லி வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல கஷ்டம் அப்படின்றது இருக்குதான் செய்யுங்க. நம்மளால முயன்ற முயற்சிகளை செஞ்சும் அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில் வர முடியல அப்படின்ற பட்சத்துல நாம் வந்து கடவுளை சரணாகதி அடைவோம். அப்படி சரணாகதி அடைந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்களும், இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, முருகப்பெருமானை இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க. முருகனோட அருளால கஷ்டங்கள் அனைத்தும் கரைஞ்சு போயிடுங்க. அந்த முருகன் வழிபாடு எப்படி செய்யணும், இப்போ அந்த பாடலை சொல்லி வழிபாடு செய்யணும். அடுத்தது இந்த ஒரு விஷயத்தை, இதுக்கும் நேரம் காலம் எதுவுமே இல்லைங்க. எப்ப வேணா உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த நாள்ல வேணா எப்படி வேணா இந்த வழிபாடை செய்யலாங்க. நம்மை அறியாமலேயே நம்மளுடைய கஷ்ட காலத்தில் நம்முடைய ஆழ் மனசுல இருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தையாகத்தான் முருகா அப்படின்னு இருக்குங்க. யாரெல்லாம் கஷ்டம் வரும்போது முருகா அப்படின்னு சொல்வீங்க அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து சொல்லுவேங்க, ஏதாவது அடிபட்டுச்சுட்டு அப்படின்னா அப்பான்னு சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது முருகா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல நமக்கு இந்த யாம் இருக்க பயமே அப்படின்ற வார்த்தையோ, ஓம் சரவண பவ அப்படின்ற வார்த்தையோ ஏதாவது வண்டியிலையோ இல்லை யாராவது சொல்றதுலையோ போஸ்டர்லையோ நமக்கு தெரியும். இந்த அனுபவம் எனக்கும் இருக்குங்க. உங்களுக்கு அப்படி யாருக்காவது அமைஞ்சிருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது நிறைய பேருக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்குங்க. நம்ம முருகா அப்படின்னு நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது முருகா அப்படின்னு சொல்லும்போது நாம கூப்பிட்டதுக்கு குரல் கொடுக்கிற வகையில முருகன் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்மளுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. உங்களுக்கும் அது மாதிரி அனுபவபூர்வம் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை கஷ்டம் தீர்வதற்கு வழிபட வேண்டிய ஒரு வழிமுறையை பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த வழிபாட்டை இந்த நாள்ல தான் செய்யணும், இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படின்ற எந்த வித நிபந்தனையும் கிடையாது. நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, தீர்க்க முடியாத கஷ்டம், அதுல இருந்து வெளியே வெளியே வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது அமைதியா முருகப்பெருமானை நினைச்சு இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. சீக்கிரத்திலேயே நம்மளுடைய கஷ்டம் காணாம போயிடுங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு பெருசா எதுவுமே தேவைப்படாதுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல நாலு மூலையில மஞ்சளை தடவிக்கோங்க. பேப்பருக்கு மேல சரவண பவ அப்படின்னு எழுதிக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பருக்கு நடுவுல நட்சத்திர கோலம், ஷட்கோண கோலத்தை வரைச்சிக்கணுங்க. அந்த நட்சத்திர கோலத்துல ஆறு முக்கோணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த ஆறு முக்கோணங்களிலும் உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு என்ன வேணுமோ அதை எழுதணும். நேர்மறை வார்த்தைகளை மட்டும்தாங்க எழுதணும், எதிர்மறை வார்த்தைகளை எழுதக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்ற எழுதுறதுக்கு பதிலா பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு எழுதணும். நோய் தீரணும் அப்படின்ற எழுதுறதுக்கு பதிலா ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தணும். அந்த ஆறு முக்கோணங்களிலும் உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்குரிய வேண்டுதலை எழுதலாங்க. ஆறு கஷ்டம் இருந்தாலும் அதை எழுதலாம். அதாவது நேர்மறையா எழுதணும். அப்படி இல்லைன்னா ஒரே பிரச்சனை தீரணும், இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரே பிரச்சனை தீர்வதற்கு நேர்மறையான வார்த்தையை அந்த ஆறு முக்கோணத்திலையும் எழுதலாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவே ஓம் அப்படின்னு எழுதிக்கணுங்க. இது எல்லாத்தையுமே எழுதி முடிச்ச பிறகு அதை நல்லா சுருட்டி ஒரு மஞ்சள் நிற மஞ்சள் நிற நூலில் கட்டிக்கணுங்க. இந்த பேப்பரை நம்மளுடைய கையில வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணிட்டு எந்த பிரச்சனை தீரணுமோ மனமுருகி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்துக்கு நம்ம போட்டுடணுங்க. இந்த பேப்பர் வந்து முருகப்பெருமானோட பாதத்துல இருப்பது போல நூலை நல்லா கட்டி மாலை போல கட்டிடணுங்க. முருகனோட பாதத்துல தான் இந்த பேப்பர் இருக்கணும். அப்போதான் அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாவே நிறைவேறும். பேப்பரை மாலையா கட்டிய பிறகு செவ்வரளி மலர்களை முருகப்பெருமானுக்கு சூட்டி திரும்பவும் உங்களுடைய வேண்டுதலை கூறி முழு மனதோடு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். உங்களுடைய வேண்டுதல் எப்போ நிறைவேறுதோ அப்போ இந்த பேப்பரை மஞ்சள் நிற நூலோடு எடுத்துக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் கோவில்ல இருக்கக்கூடிய மரத்துல கட்டி விடணுங்க. அதே சமயம் உங்களுடைய பெயர்ல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சிடுங்க.
எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு எளிமையான முருக வழிபாட்டை முழு மனதோடு செய்யும் பட்சத்தில் அந்த கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்ப்பதற்குரிய நல்ல வழியை அந்த முருகப்பெருமான் அருள்வார். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்தது. தங்கச்சி சிறுவாபுரி கோவிலுக்கு போயிருந்தா போல இருந்தது. எனக்கு ஃபோட்டோ எடுத்து அமுச்சு வச்சுருந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. முருகப்பெருமானை பற்றி சொல்லும்போது அவருக்குரிய விஷயம் நமக்கு வரும்போது இது கோஇன்சிடெண்ட்டாக இருந்தாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take and bye.